வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய இந்த வெள்ளி விழா நிகழ்வில் என்னை கலந்து கொள்ள அழைத்த இதனுடைய அமைப்பாளர்கள், நிர்வாகிகள், என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அரங்கு நிறைந்த சபையில் பேசுவதில் நிறைய சந்தோஷமாகவும், ஒரு தமிழ்நாட்டுக்கு வெளியில் இவ்வளவு மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மொழியின் காரணமாக, ஒரு இனத்தின் காரணமாக ஒன்று ஒன்றாக பார்ப்பதில் இருக்கக்கூடிய ஆனந்தத்தோடையும் நான் உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட பொருள் கற்றுக் கொடுக்கும் கதைகள் அப்படிங்கிற தலைப்பில் கதைகளை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். கதை தெரியாதவர்கள், கதை கேட்காதவர்கள் அல்லது கதை சொல்லாதவர்கள் அப்படிங்கிறவங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. நான் கதை கேட்டு வளர்ந்தவன், கதைகள் சொல்கின்றவன், பள்ளிகளில் சென்று மாணவர்களுக்கு கதை சொல்வதை ஒரு கலையாக பயிற்றுவிக்கின்றவன். இன்னும் சொல்லப்போனால் எல்லா அரங்கங்களிலுமே நான் கதை சொல்வதைத்தான் என்னுடைய ஒரு வழக்கமாகவே வைத்து கொண்டிருக்கிறேன். எங்கும் கூட கதைகளை நான் ஏன் படிக்கணும் அல்லது ஏன் சொல்ல வேண்டும் அல்லது கதைகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்க கூட பேச விரும்புகிறேன். ஏனென்றால் ஒரு எழுத்தாளனுடைய பணி என்பது கதை சொல்வது தான். ஏன் கதை சொல்லணும் அல்லது ஏன் கதைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊர்ல எல்லாம் கதை சொல்ல ஆரம்பிப்பதற்கு முன்பாக கேட்பாங்க, என்ன கதையை சொல்ல உனக்கு? வாழ்ந்த கதையை சொல்லவா, வென்ற கதையை சொல்லவா, வீழ்ந்த கதையை சொல்லவா என்று கேட்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லா குடும்பங்களிலும் நாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்த கதை, வாழ்ந்த கதை, வீழ்ந்த கதை என்று எல்லா கதையும் நமக்கு வாழ்க்கையோடையே இருக்குது. அப்படி கற்றுக் கொடுத்த கதைகளுக்கெல்லாம் உயிர் இருக்கிறது. அந்த கதைகள் நம் வாழ்க்கையோடு நம்மோடு சேர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறத நம்புகிறவன் நான். பொதுவாக கேட்பாங்க, கதைக்கு கை கால் இருக்கிறதா, கதைக்கு கால் முளைத்து நடக்குமா என்று. கதைக்கு கை கால் இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் கதைக்கு இதயம் இருக்கிறது, அது துடித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கதையை படித்து கண்ணீர் விடுகிறோம். கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்களுக்காக நாம் வருத்தப்படுகிறோம். என்னுடைய இந்த உரையினுடைய தொடக்கமாக நான் என்னுடைய சிறு வயதில் படித்த ஒரு கதையை சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய பள்ளி நாட்களில் நான் அந்த கதையை படித்தேன். அது இன்றைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு வெளிச்சம் போல் அந்த கதை என்னை வழி நடத்திக்கிட்டே இருக்குது. இந்த கதை ஜப்பானில் நடந்ததாக ஒரு துணை பாட புத்தகத்தில் படிக்கப்பட்ட ஒரு சின்ன கதை. மூன்று பக்கங்கள் தான் இருந்தது. இந்த கதையினுடைய தொடக்கத்தில் ஒரு இருநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை ஒரு படையெடுப்பு நடக்கிறது. ஒரு இராணுவம் அந்த கிராமத்தை தாக்குவதற்காக குதிரையில் வந்துட்டு இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான குதிரை வீரர்கள் கையில் ஆயுதங்களோடு வராங்க. இதை மலை மேலே இருந்து பார்த்த ஒரு முதியவர் கத்திக்கிட்டே கீழே இறங்கி வராரு. கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு ஓடிருங்க, இல்லாவிட்டால் அந்த வீரர்கள் உங்களை கொன்றுவாங்க, ஒளிந்து கொள்வதற்கு பக்கத்தில் குகை இருக்கு, எல்லாம் ஓடுங்கன்னு கத்திக்கிட்டே ஓடி வராரு.
அங்கங்கே வேலை செய்து கொண்டிருந்த மக்களெல்லாம் அந்த வேலையெல்லாம் போட்டுட்டு மொத்தமாக கிளம்பி ஓடுறாங்க. ஓடுகிற வழியில் கிர தெருவில் இருந்த பெண்கள் வேலை பார்த்துக்கிருந்தவங்களாம் வேலையை விட்டுட்டு ஓடுறாங்க. இப்போ அங்கே ஒரு வீதியில் ஒரு பெண் இரண்டு குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணை பார்த்து அந்த முதியவர் சொல்லிகிட்டே ஓடுறாரு, அம்மா பின்னாடி வீரர்கள் வருகிறார்கள், மாட்டிக்கொள்ளாதே, ஓடு, குழந்தைகளை காப்பாற்று, உன் உயிரை காப்பாற்றிக்கொள்ளுன்னு சொல்லிட்டு ஓட உடனே அந்த அம்மா ரெண்டு பக்கமும் ரெண்டு குழந்தைகளை தன்னுடைய இடுப்பில் தூக்கி கொண்டு ஓடுறா. ஆனால் திரும்பி பார்த்தால் குதிரை வீரர்கள் வந்துட்டாங்க. இன்னும் சில நிமிடங்களில் அவர்கள் தன்னை பிடிச்சிருவாங்கன்னு தெரியுது. ஒரு வாய்ப்பு இருக்கிறது அவளுக்கு, என்ன என்றால் இரண்டில் ஏதாவது ஒரு குழந்தையை காப்பாற்றலாம், ஒரு குழந்தையை கைவிட்டு விடலாம். ஒரு குழந்தையோடு தான் ஓட முடியும். ரெண்டு குழந்தையும் தூக்கிட்டு ஓடுனா ரெண்டு குழந்தைகளும் தானும் மாட்டிக்கொண்டு இறந்துருவோம். இப்போ அவள் வலது பக்கம் இருக்கிற குழந்தையை பார்க்கிறாள், இடது பக்கம் இருக்கிற குழந்தையை பார்க்கிறாள். இரண்டையும் பார்த்துவிட்டு ஒரு சனம் முடிவு செய்கிறார், ஒன்றை விட்டு விடுவது, ஒன்றை காப்பாற்றுவது என்று. உலகத்திலே மிக கடினமான காரியம் என்னவென்றால் நம்முடைய பிள்ளைகளில் எந்த பிள்ளையை காப்பாற்றுவது, எந்த பிள்ளையை கைவிடுவது என்று ஒரு தாய் முடிவு செய்வது தான் உலகத்தில் மிக கடினமான ஒன்று. அந்த தாய் முடிவு செய்கிறாள், ஒரு குழந்தையை விட்டுவிடலாம், ஒரு குழந்தையை காப்பாற்றலாம் என்று. விட்டு விட்டு ஒரு குழந்தையோடு ஓடுகிறாள். பின்னாடி வந்த ஒரு வாள் வீரனுடைய கத்தி அந்த குழந்தையினுடைய தலையை துண்டு செய்கிறது. திரும்பி பார்க்கும்போது ஒரு குழந்தை இறந்து விழுவதை அவ பார்த்துக்கிட்டே போகிறாள். ஓடி பாதுகாப்பாக ஒரு குகைக்கு ஒளிந்து விடுகிறார். ஆனால் இந்த முதியவர் அறிவித்துக்கிட்டே ஓடி வந்தார் இல்லையா, அந்த முதியவருக்கு ஒரு சந்தேகம். ஒரு பெண் எதை வைத்து தன்னுடைய பிள்ளைகளில் ஒன்றை காப்பாற்றவும் ஒன்றை கைவிடவும் முடிவு செய்தால் எப்படி ஒருவருக்கு தன்னுடைய பிள்ளைகளில் ஒன்று பெரிதாகவும் ஒன்று தேவையற்றதாகவும் ஆகிவிடும்? நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் அந்த பிரச்சனை இருக்குது. யாரோ ஒருவருக்கு ஆதங்கம் இருக்கிறது, என்னை பெற்றோர்கள் சரியாக வளர்க்கவில்லை, நான் நடுவில் பிறந்துட்டேன் என்னை கவனிக்கலை, நான் கடைசியில் பிறந்துட்டேன் என்னை கவனிக்கலை, அல்லது நான் மூத்தவனாக இருந்ததுனால என்னை வந்து எங்கள் வீடு சரியாக கவனிக்கலைன்னு. அப்படி எப்படி பெற்றோர்கள் ஒருவரை மட்டும் கவனித்து மற்றவரை கைவிடுகிறார்கள்? அந்த கோபம் அவருக்கு. அவர் அந்த பெண்ணிட்ட கேட்டார், சொல்லுமா, ஏன் ஒரு குழந்தையை கைவிட்ட? எனக்கு தெரியும் உன்னால் காப்பாற்ற முடியாது, நீ அந்த முடிவை எப்படி எடுத்தாயின்னு. அந்த பெண் சொல்கிறா, வேண்டாங்க, அதை தெரிந்து கொண்டு என்ன ஆக போகிறது, ஒரு குழந்தை தான் இறந்து போய்விட்டதேன்னு சொல்கிறா. நீ சொல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன், ஏனால் எனக்கு ஏதோ ஒரு இடத்துல மனது கேட்கலை, ஒரு குழந்தையை எப்படி ஒரு தாய் கைவிடுகிறாள்னு. அந்த பெண் அழுது கொண்டே சொன்னாள், நான் கைவிட்டது என்னுடைய குழந்தையை, காப்பாற்றியது என் அயலாருடைய குழந்தையை. ஏனென்றால் இரண்டு குழந்தைகளுக்கும் நான் தான் உணவு கொடுத்து கொண்டிருந்தேன். அந்த இரண்டாவது குழந்தையை என் பொறுப்பில் அந்த பெண்ணுடைய தாய் விட்டுவிட்டு போயிருந்தாள். இரண்டுக்கும் நான் தான் உணவு கொடுத்து கொண்டிருந்தேன். வீரர்கள் வரும்போது இரண்டையும் காப்பாற்றத்தான் விரும்பினேன். ஆனென்றால் ஒன்றைத்தான் காப்பாற்ற முடியும் என்றால் என் குழந்தையை நான் இழக்கலாம், எனக்கு உரிமை இருக்கிறது. என்னை நம்பிய குழந்தையை கா இழப்பதற்கு எனக்கு உரிமை இல்லை என்று இன்றும் நான் நம்புகிறேன். அந்த நம்பிய குழந்தையை ஒப்படைக்கும் தாயைப் போலதான் எழுத்தாளர்கள்.
தன்னுடைய மொழியை, இனத்தை, அதனுடைய கலாச்சாரத்தை, நம்மை நம்பிய எதையும் நாம் கைவிட முடியாது. அதற்கான உரிமையும் நமக்கு இல்லை. மாறாக அதை காப்பாற்றி கொண்டு செல்லும்போது நாம் நம்முடைய பொருளை இழக்கலாம், பிள்ளைகளை இழக்கலாம், உறவை இழக்கலாம், எதையும் இழக்கலாம். அதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நம்மை நம்பிய எதையும் இழப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. காரணம், அந்த நம்பிக்கை தான் இந்த வாழ்க்கையினுடைய ஆதாரம். ஒரு தாய்க்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய தாய்க்கு தன் குழந்தையை பறிகொடுத்து அயலவருடைய குழந்தையை காப்பாற்றும் மனது இருக்கிறது இல்லையா, அதுதான் உலகத்தில் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய தாய்மையின் உன்னதம். அந்த உன்னதம் தான் ஒரு எழுத்தாளனுடைய மனதிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லா நேரங்களிலும் ஒரு எழுத்தாளனாக நான் பேனாவை தொடும்போதெல்லாம் இந்த கதை என் நினைவில் வந்து கொண்டே இருக்கிறது. நீ எழுதுவதற்கு முன்பு உன்னை நம்பிய மொழியை, உன்னை நம்பிய கலாச்சாரத்தை, மக்களை, மனிதர்களை, கிராமத்தை விசுவாசத்தோடு காப்பாற்றுகிறாயா, அக்கறையோடு நடத்துகிறாயா என்ற கேள்வியை அந்த கதை எனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்றால் நான் படித்தது வெறும் பாடப்புத்தகத்தில் பொழுதுபோக்குக்காக படித்த கதைதானா? இல்லையே. இந்த கதை ஒரு தூரத்து வெளிச்சத்தை போல நான் போகிற இடத்திலெல்லாம் அடுத்தவர் மீதான அக்கறையை காட்ட வேண்டும் என்ற உண்மையை சொல்லிக்கொண்டே இருக்கிறது இல்லையா? யோசித்து பாருங்கள், நீங்கள் உங்கள் குழந்தைகளை நேசிப்பது போலதானா உங்கள் பக்கத்து வீட்டு குழந்தையை நேசிக்கிறீங்க? நான் என்னுடைய வீட்டுக்கு திரும்பி வரும்போது என்னுடைய பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு சிறுவன் ஓடி வந்து என்கிட்ட ஒரு நாள் கேட்டான், நான் உங்களை தினமும் பார்க்கிறேன், ஒரு நாள் கூட எனக்காக ஒரு சாக்லேட் கூட நீங்கள் வாங்கிட்டு வந்ததே இல்லையே, ஏன்னு கேட்டான். நான் சொன்னேன், என் பையனுக்கு வாங்கினதில் உனக்கு கொடுத்துருக்கிறேனே அப்படின்னு. அது உங்கள் பையனுக்கு வாங்குவதை பகிர்ந்து கொடுக்கிறீர்கள், ஆனால் உங்கள் பையன் வயதில் தானே நானும் இருக்கிறேன், எனக்காக நீங்கள் ஏன் ஒரு முறை கூட வாங்கி கொண்டு வரவே இல்லைன்னு. ஒரு நிமிடம் குற்ற உணர்ச்சி தான் இருந்தது. நாம் நம் பிள்ளைகளை கவனிக்கும் போது அதே வயதில் இருக்கக்கூடிய இன்னொரு பிள்ளையை யாரோ என்று தான் நினைக்கிறோம். ஏதாவது ஒரு சில நேரங்களில் அவர்களுக்கும் ஒரு பரிசு கொடுப்போம். ஆனால் கதைகள் வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரத்தத்தோடும் சதையோடும் இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள கற்றுக் கொடுக்கிறது. எழுத்தாளனுக்கு ஒரே ஒரு துணைதான் இருக்கிறது, சொற்கள். சொற்களை கொண்டுதான் எழுத்தாளன் எல்லா கதைகளையுமே கட்டுகிறான். ஒரு எழுத்தாளனாக நான் சொற்களின் தோழமையோடு சிறுவயதிலிருந்து பழகியவன். நிறைய சொற்களை நேசிக்கின்றவன். சொற்களை என் நாவில் இட்டு ஒரு இனிப்பு கட்டியை சுவைப்பதைப் போல கொஞ்சம் கொஞ்சமாக கரையை விட்டு அந்த சொல்லை எனக்குள் கொண்டு செலுத்துகிறவன். சொற்களால் தான் நெசவு நெய்கிறேன், சொற்களால் தான் கனவு காண்கிறேன், சொற்கள் வழியாகத்தான் உலகத்தை அறிந்து கொள்கிறேன். சொல் மிக முக்கியமானது. நாம் நிறைய நேரங்களில் சொற்களைத்தான் வீணடிக்கிறோம். யோசித்து பாருங்கள், என்றாவது மருத்துவர் முன்பாக நீங்கள் போய் அமரும் போது மருத்துவர் என்ன சொல்லப் போகிறார் என்ற அவருடைய ஒரு வார்த்தை உங்களுக்கு எவ்வளவு பதபதைப்பை தருகிறது. ஒன்றுமே இல்லை அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டாருன்னா எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒன்றுமே இல்லைங்கிறத வீட்டில் யாராவது சொன்னால் நேரம் எவ்வளவு கோபம் வருது. அதே ஒன்றுமே இல்லை தான் மருத்துவர் சொல்லும்போது அர்த்தம் வந்துடுது. காரணம் என்னவென்றால் சொற்கள் பிரயோகிக்கப்படும் மனிதன் வழியாகத்தான் உயிர் பெறுகிறது, அர்த்தம் பெறுகிறது, முக்கியத்துவம் பெறுகிறது. மருத்துவர் நோயை குணப்படுத்துவதற்கு முன்பாக என்ன செய்கிறார்? உங்களை பேச அனுமதித்து பரிசோதனை செய்து சில நல்ல வார்த்தைகளை சொல்கிறார். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, சரியாயிரும், மருத்துவம் செய்தால் நலமாயிருவீங்கன்னு சொல்கிறாரு. இந்த சொற்கள் தான் உங்களுக்கு தரப்படும் முதல் மருந்து.
ஒருவேளை மருத்துவர் உங்களை பார்த்து இதோட உங்கள் கதை முடிஞ்சிச்சு, நாளைக்கு நீங்கள் காலின்னு சொன்னார்னா நீங்கள் என்ன ஆவீங்க? அன்றே அந்த படபடப்பிலே பதைபதைப்பிலே வீட்டுக்கு போவதற்கு முன்னாடியே மூர்ச்சையாயிருவார். என்றால் மருத்துவருக்கு மருந்து கொடுக்க மட்டுமல்ல, சொற்களோடும் பழகியிருக்க வேண்டும், சொற்களை தேர்வு செய்யவும் பழகியிருக்க வேண்டும். எழுத்தாளர்கள், கதை சொல்லிகள் நல்ல மருத்துவர்கள் தான். அவர்கள் இந்த சமூகத்திற்கு மருத்துவம் பார்க்கிறார்கள். அவர்கள் கதைகளை கட்டும்போது சொற்களை தேர்வு செய்து கட்டுவதற்கு காரணம், சொற்கள் எப்போது மருத்துவ குணம் கொண்ட மகத்துவம் பெறுகிறதோ அந்த சொற்களை தேர்வு செய்து கட்டுகிறார்கள். அதற்கும் நம் ஊரில் கதை இருக்கு. அதை கதையும் நான் என்னுடைய கிராமத்தில் தான் கேட்டேன். இன்றைக்கு நிறைய பெற்றோர்களுக்கு கதை சொல்ல விருப்பம் இருந்தாலும் கதைகள் தெரியவில்லை, எதை சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. ஒருவேளை சொன்னால் குழந்தை காரணம் கேட்கும்போது தாய்மார்களுக்கோ பெற்றோர்களுக்கோ கோபம் வந்து விடுகிறது. ஆனால் நான் சிறு வயதில் கதை கேட்கும்போது ஒரு கதையை பல முறை சொல்ல ஆள் இருந்தார்கள். தினமும் எனக்கு உணவு ஊட்டும் போதெல்லாம் கதையை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அறிவால் வளர்க்கப்பட்டது போல கதையாலும் நான் வளர்க்கப்பட்டேன். அப்படி என்னை வளர்த்த கதைகளில் இன்னொரு கதை என் கிராமத்தினுடைய கதை. கிராமத்தில் கதை தெரியாதவர்களே இல்லை. அப்படி ஒருவர் மாட்டு தரகர், அவர் அவர் எனக்கு ஒரு கதை சொன்னார். இன்றைக்கு கூட அந்த கதையை குழந்தைகளுக்கான ஒரு கதையாக நானே எழுதியிருக்கிறேன். அந்த கதை ஒரு பிச்சைக்காரனை பற்றியது. ஒரு கிராமத்தில் ஒரு சாலையோரத்தில் ஒரு பிச்சைக்காரன் இருந்திருக்கான். அந்த பிச்சைக்காரனுக்கு வாழ்க்கையில் யாசித்து பிழைப்பது தான் வாடிக்கை. போகிற வரவங்களையெல்லாம் பார்த்து கை கட்டி கேட்குறான், ஐந்து பைசா கொடுங்கள், பத்து பைசா கொடுங்கள், ஒரு ரூபாய் கொடுங்கள் என்று யாசகம் கேட்குறான். யாருமே பணம் தர மாட்டேங்கிறாங்க. யாரும் அவனை சீந்த கூட தயாராக இல்லை. அப்போ அவனுக்கு தோன்றது, இதுக்கு கீழாக என்ன வாழ்க்கை இருக்குது? ஒருவன் வாழ்க்கையினுடைய கடைகோடி என்பது பிச்சைக்காரனாக வாழ்வதுதான். இதுக்கு கீழே போக முடியல, ஏன் இந்த இழிநிலை, ஏன் இப்படி இறந்து வாழ வேண்டும்னு அவனுக்கு கோபம், ஆதங்கம். ஆனால் என்ன செய்யன்னு தெரியல. அந்த ஊருக்கு ஒரு ஞானி வருகிறார். அந்த ஞானியிடம் போய் அவன் சொல்கிறான், ஐயா, எல்லோருக்கும் ஆலோசனை செய்வது போல எனக்கும் ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுங்களேன், நானும் வாழ்க்கையில் முன்னேறுகிறேனேன்னு கேட்குறான். அவர் சொல்கிறாரு, உனக்கு என்ன ஆலோசனை வேண்டும்னு. ஏதாவது வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு உங்களால் முடிந்த ஒரு ஆலோசனை சொல்லுங்க, அப்படி நான் எடுத்துக்கிடுவேன் அப்படின்னு. அவர் சிரித்து கொண்டே சொன்னார், உனக்கு இரண்டே இரண்டு வார்த்தைகளை கற்றுத்தருகிறேன், அந்த வார்த்தைகள் போதுமா அப்படின்னு கேட்டார். அந்த மனிதன் சொன்னால், இரண்டு வார்த்தைகளை வைத்து ஒருவன் என்ன செய்துவிட முடியும் அப்படின்னு. இல்லை, செய்ய முடியும், நீ நம்பினால், உனக்கு விருப்பம் இருந்தால் உனக்கான இரண்டு வார்த்தைகளை சொல்லித் தருகிறேன். சரி, இதுதான் தனக்கு கிடைத்தது போல இருக்குன்னு சொல்லுங்க ஐயா, நான் அப்படியே படிச்சுக்கிறேன்னு உடனே அவர் சொன்னார், நல்லா இரு அப்படின்னார். ஐயா நல்லா இரு அப்படின்னு சொன்னார். அந்த வாழ்த்தொலியை அவன் தனக்கு கிடைத்த இரண்டு சொற்களாக எடுத்துக்கொண்டான். அடுத்த நாள் காலையில் அதே சாலையோரம் அதே பிச்சைக்காரன். இன்றைக்கு அவன் போகிற வருகிற யாரையும் பார்த்து காசு கேட்கவே இல்லை. மாறாக என்ன செய்தான் என்றால், அவன் முன்னாடி போய் நிற்கிற யாரை பார்த்தாலும் அவன் சொன்னான், நல்லா இரு அப்படின்னு சொன்னான்.
காலையிலிருந்து மாலை வரை அவனை கடந்து போகிற குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அத்தனை பேரையும் பார்த்து வாய் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருந்தான், நல்லாரு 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 நல்லாரு. யாரும் கேட்கவே இல்லை, யாரும் கவனிக்கக்கூட இல்லை. இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் ஆனது. நாலாம் நாள் ஒருவர் ஒரு காரியமாக வெளியூர் போகிறார். போகிறவர் நின்று இந்த பிச்சைக்காரனை பார்க்கும்போது அவன் சொல்கிறான், நல்லா இரு அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, ஒரு நல்ல வார்த்தையை கேட்டுட்டு போகிறேன், பரவாயில்லன்னு சொல்லிட்டு போகிறார். இன்னொருவர் ஒரு பணிக்காக போகிறார். அவர் நின்று கேட்கும்போது மனதறிய ஒருவர் வாழ்த்துகிறாரேன்னு சந்தோஷப்படுகிறார். மெல்ல விஷயம் பரவுகிறது. இந்த ஊரில் ஒரு பிச்சைக்காரர் இருக்கிறார், யாரை பார்த்தாலும் நல்லாருன்னு வாழ்த்துவார், யாரையும் காசு கேட்க மாட்டார் என்று. என்ன ஆச்சு? யார் எந்த வேலையாக எங்கே கிளம்புனாலும் நேராக அவர்கிட்ட போய் நிற்பாங்க. உடனே அவர் நல்லாருன்னு சொல்லுவார், நன்றி ஐயான்னு போயிடுவாங்க. ஆயிரக்கணக்கில் மக்கள் அவரை தேடி வர தொடங்கினார்கள். அவரோ மனம் நிறைய உலகத்தில் இருக்க அத்தனை பேரையும் தன் உள்ளத்தால் களிப்புற்று அவர் வாழ்த்துவதை போல சொன்னார், நல்லாரு நல்லாரு நல்லாருன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பார்ப்பதற்கு கூட்டம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த கூட்டத்தில் ஒருவன் கேட்டான், நாம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துகிறார், ஆனால் அவர் நல்லா இல்லை, அவருக்கு உணவு தர வேண்டாமா, உடை தர வேண்டாமா, இருப்பிடம் வேண்டாமா, அதை நாம தானே கவனிக்க வேண்டும் என்று அவர்களாகவே ஒருவர் உணை தர ஆரம்பித்தார், ஒருத்தர் உடை தர ஆரம்பித்தார், ஒருத்தர் அவர் இருக்கிற இடத்தையெல்லாம் சுத்தப்படுத்தினார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கேட்காமலே அவருக்கு எல்லாமே கிடைத்தது. அந்த பிச்சைக்காரருக்கு புரியல, என்ன நடந்துருச்சு நம்ம வாழ்க்கையில், எப்படி நமக்கு எல்லாமே கிடைக்கிறது. ஆனால் அவர் தன்னுடைய பிடிமானத்தை கைவிடவே இல்லை. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார், நல்லாரு நல்லாரு நல்லாருன்னு. கொஞ்ச நாட்களில் அந்த வாழ்த்தொலி ஊர் பூராம் பரவி யார் யாரை பார்க்கும்போதும் அந்த சொற்களை சொல்லிக்கொள்ள தொடங்கினார்கள். இது அந்த நாட்டினுடைய அரசனுக்கும் போனது. எங்கோ ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரனுக்கு புகழ் அதிகமாகிட்டே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு நாட்டில் அரசனை விட யாருக்கு புகழ் அதிகமாக இருந்தாலும் அரசனுக்கு பிடிக்காது. அதை பார்வையிடுவதற்காக அந்த அரசன் வர்றான். மந்திரிகள் வருகிறார்கள். மந்திரிகள் சொல்கிறாங்க, நாளைக்கு நம்ம காலையில் அவரை பார்த்து சந்திக்கலாம் வாருங்கள்னு. கூட்டிகிட்டு போனால் ஒரு வரிசை நிற்கிறது. அரசர் போகிறார். மக்களெல்லாம் அரசரை பார்த்து வாழ்த்தொலி சொல்லும்போது பிச்சைக்காரர் அமைதியாக இருக்கிறார். பிச்சைக்காரர் முன்னாடி போய் அரசர் கேட்கிறார், நான் யார் தெரியுமா அப்படின்னு. பிச்சைக்காரன் அவரை பார்த்தும் சொல்கிறான், நல்லா இரு அப்படின்னு. உடனே அரசர் சொல்கிறார், இந்த நாட்டிலே நல்லா இருக்கிற ஒரே ஆள் நான் தான், எனக்கே நல்லா இருன்னு வாழ்த்துறியா அப்படின்னு. திரும்பவும் சொல்கிறான், நல்லா இரு அப்படின்னு. உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. என்ன வேணும்னு தன் தேவைகளை சொல்லலை, நல்லா இருன்னு சொல்கிறான். அவருக்கு புரியலை, ஒருவேளை இவன் பைத்தியக்காரனோ, புரியாமல் பேசுகிறானோன்னு. இல்லை, அவருடைய மனது ஒரே ஒரு சொல்லைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அந்த சொல்லை அவர் நம்புகிறார், அந்த சொல்லுக்கு விசுவாசமாக இருக்கிறார். மன்னர் சொல்றாரு, இவ்வளவு மனம் நிறைந்து என்னை யாரும் வாழ்த்தியதே இல்லை. என்னிடம் வாழ்த்து சொன்னவர்களெல்லாம் பரிசு பெற்றவர்கள், கைமாறு கருதி வந்தவர்கள், பதவி கேட்டு வந்தவர்கள் தான் வாழ்த்தினார்களே தவிர மனம் நிறைய எதுவும் சொல்லாமல் வாழ்த்துகிற ஒருவர் இருக்கிறார் என்றால் இவர்தானே இந்த நாட்டினுடைய சிறந்த குடிமகன் என்று சொல்லி இனி இவரை இந்த அரசே கவனித்துக் கொள்ளும் என்று அவருக்கு அந்த அரசனுடைய சிறந்த குடிமகனாக எல்லா வசதிகளும் செய்து கொடுத்தாங்க.
அந்த பிச்சைக்காரர் யோசித்தார், எப்படி வாழ்க்கை மாறியது, என்ன தொழிலை செய்தோம், எப்படி பணம் வந்தது, எப்படி அரசினுடைய இவ்வளவும் வந்தது. இரண்டு வார்த்தைகள் பலிக்கும் என்றால் இரண்டு வார்த்தைகள் பலிக்கும் தானே. ஆனால் மனிதனுடைய மனதுக்கு ஒரு விசித்திரமான எண்ணம் இருக்குது. என்னென்னா, எவ்வளவு வந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினைப்பான். இவருக்கும் அப்படி ஒரு எண்ணம் வந்தது, அடுத்த வருஷம் சாமி வந்தா இன்னும் ரெண்டு வார்த்தை கூடுதலாக கற்றுக்கிடணும். அடுத்த வருடம் அதே ஞானி வந்தார். எப்படி இருக்கேன்னு கேட்டார். அவன் சொன்னான், ஐயா நீங்கள் சொன்னது நடந்து விட்டது. இரண்டு சொற்களை நான் பாடமாக படித்து என் வாழ்க்கையே மாறிடுச்சு. இந்த தேசத்திலே என்னை பார்ப்பதற்கு அரசர் உட்பட அத்தனை பேரும் வந்துட்டாங்க. பாருங்கள், அங்கே நிற்கிற கூட்டம் பூரா என்னிடம் வாழ்த்தொலி வாங்க வந்தவர்கள்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், அதுதான் வார்த்தையினுடைய சொற்களினுடைய மகிமை என்னவென்றால், அதை நீ நம்பினால் அது நடக்கும். அந்த சொல்லுக்கு நீ விசுவாசமாக இருந்தால் அது மெய்ப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், இப்போ எதுக்கு வந்திருக்கிற? அவன் சிரிச்சுட்டே சொன்னான், இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லி கொடுத்தீங்கன்னா இன்னும் மேலே போயிடுவான்ல, ஏன்னா போதாது இல்லையா, இன்னும் மேலே போனால். உடனே அவர் சொல்கிறார், சரி நாலு வார்த்தை இந்த முறை கற்றுத்தருகிறேன். இந்த நாலு வார்த்தைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு இதை உன் வாழ்க்கைக்கு பயன்படுத்தேன்னு சொல்கிறார். அவன் நினைக்கிறான், இதே போல் இன்னும் ஏதாவது ஒரு நற்செய்தியை சொல்லப் போகிறார் போல இருக்கிறது என்று. அந்த ஞானி சொன்னார், நான் சொல்கிற நாலு வார்த்தையை கவனமாக கேள் என்று. நான் ஒன்றுமே இல்லை, உலகத்தை பார் அப்படின்னார். அவனுக்கு புரியலை, இதில் ஒரு வாழ்த்துலையும் இல்லையே, சொல்லுங்க அப்படின்னோடனே அவன் சொன்னான், நான் ஒன்றுமே இல்லை, உலகத்தை பார் அப்படின்னு சொன்னார். இதுதான் போல இருக்கு தனக்கு விதித்தது. இந்த நான்கு சொற்களை எடுத்துக்கொண்டு போகலான்னு அதே இடத்தில் மறுநாள் போய் உட்கார்ந்துக்கிட்டாரு. இப்போது காலையில் எழுந்த உடனே யார் தன்னை முன்வந்து நின்னாலும் வணங்குவார்கள், வாழ்த்தொலிக்காக காத்திருப்பார்கள். அவர் என்ன சொல்லுவார்னா, நான் ஒன்றுமே இல்லை, உலகத்தை பாருன்னு சொல்லுவார். சொன்னோடனே அவர்களுக்கு என்ன, ஐயா வாழ்த்தொலி சொல்லிக்கிட்டே இருந்தார், இப்போ வாழ்த்துறது இல்லை போல இருக்கே, மனதில் வேறு ஏதோ என்ன வந்துருச்சு போல இருக்கே, நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கலைந்து போயிடுவார்கள். எவ்வளவு வேகமாக மக்கள் ஒன்று திரண்டார்களோ அவ்வளவு வேகமாக அவரை விட்டும் போய்விட்டாங்க. திரும்பவும் அவர் தனியான ஒரு பிச்சைக்காரராக தனியாக ஒரு சாலையில் உட்கார்ந்து கொண்டு போகிற வருகிறவர்களெல்லாம் பார்த்து, நான் ஒன்றுமே இல்லை உலகத்தை பாரு, நான் ஒன்றுமே இல்லை உலகத்தை பாருன்னு சொல்லிகிட்டே இருக்கிறார். ஆனால் வாழ்த்தொலிக்கு வந்தவர்கள் உண்மையை அவர் சொல்லும்போது நெருங்கி வந்து அந்த உண்மையை புரிந்து கொள்ளவே இல்லை. ஆனால் அதே மன்னர் திரும்பி வந்தார். என்ன நடக்குதுன்னு கேட்டார். இப்போது அவரிடம் ஆரவாரங்கள் இல்லை, அவரை சுற்றி ஆட்கள் இல்லை. ஆனால் அவர் ஒரு உண்மையை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அந்த உண்மை என்னன்னு பார்த்தா, நான் ஒன்றுமே இல்லை, உலகத்தை பார் என்ற ஒரு உண்மைதான். மன்னர் சொல்கிறாரு, எவ்வளவு ஆழமான ஒரு உண்மை. ஒருவன் நான் ஒன்றுமே இல்லை என்று சொல்ல முடியும் என்றால் அவன் தன்னை அறிந்திருக்க வேண்டும் இல்லையா? உலகத்தை பார் என்று சொன்னால் உலகம் பெரியது, மனிதன் சிறியது என்று உணர்ந்திருக்க வேண்டும் இல்லையா? நேற்று வரை இவன் நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாக இருந்தான், இன்று அவன் ஞானியாகிவிட்டான், இனி இவன்தான் என்னுடைய குரு என்று வணங்கினார்.
இப்போ மக்கள் எல்லாம் போய் அவர் காலில் விழுந்து வணங்கி அவரை குருவாக்கிட்டாங்க. அப்போ மன்னர் கேட்டார், இந்த ஞானம் உங்களுக்கு எப்படி கிடைத்தது என்று. அவர் சொன்னார், நாம் ஒவ்வொருவரும் கல்வியால் மேம்பட்டவர்களாக நம்மை காட்டிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ ஆயிரம் சொற்களை படித்திருக்கிறோம். ஆனால் எந்த சொல்லையும் நாம் மனதில் இருத்தி கொள்ளவே இல்லை. அந்த சொற்களை மரியாதை கொடுக்கவில்லை. அந்த சொற்களை நம் வாழ்க்கைக்கு துணையாக கொள்ளவே இல்லை. ஒருவன் வாழ்க்கையில் நான்கே நான்கு சொற்களை துணை கொண்டால் கூட போதும், ஞானத்தை அடைந்து விடலாம். இரண்டே இரண்டு சொற்களை துணையாக கொண்டால் போதும், உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். ஆனால் அது என்ன சொல் என்று கண்டுபிடிப்பது தான் உங்களுடைய சவால். உங்களுக்கான சொற்களை நீங்கள் கண்டுபிடியுங்கள். ஒரு கதையிடம் இருக்கலாம், கதை சொல்லியிடம் இருக்கலாம், புத்தகத்தில் இருக்கலாம், கவிதையில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கான சொல் உங்களை வழிநடத்தும் என்பதுதான் காலகாலமாக நடந்து வரும் உண்மை. ஒரு சொல்லை தேசத்திலிருந்து வெளியேற்றுவது எவ்வளவு சிரமம் என்று நமக்கு தெரியும். இந்தியாவில் அப்படி போராடி வெளியேற்றப்பட்ட ஒரு சொல் இருக்கிறது. அந்த சொல்லினுடைய பெயர் அடிமை. அடிமை என்ற ஒரு சொல்லை வெளியேற்றுவதற்காக எவ்வளவு போராட்டம், எவ்வளவு உயிர் தியாகம், எவ்வளவு பேர் இதற்காக தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார்கள், இழந்திருக்கிறார்கள். இந்த ஒரு சொல் நம் மீது ஒரு கருப்பு முத்திரை போல எல்லாம் ஒட்டியிருந்தது. சுதந்திரத்திற்கு முன்பு பிறந்த அத்தனை பேரும் தாங்கள் ஏதோ ஒரு காலனியை அடிமை என்றல்லவா உணர்ந்தார்கள். நாம் எல்லோரும் சுதந்திரம் என்ற ஒரு மாற்று சொல்லை தந்து அடிமை என்ற ஒரு சொல்லை ஒதுக்கி இருக்கிறோம். ஒரு சொல்லிலிருந்து இன்னொரு சொல்லுக்கு ஒரு வரலாறே இருக்கிறது என்றால் சொற்கள் எளிதானதல்ல. சொல்லை உருவாக்குகிற மனிதனும் எளிதானவன் அல்ல, அது கதையானதும் எளிதான சம்பவம் அல்ல. ஆனால் இதை நாம் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோமா, புரிந்து வைத்திருக்கிறோமா என்றால் இல்லவே இல்லை. நிறைய நேரங்களில் ஒரு சொல்லுக்காக காத்திருக்கிற மனிதன் அந்த சொல்லை சொல்லாமல் போய்விட்டால் என்ன நடந்ததுன்னே தெரியாது. ரஷ்யாவில் ஒரு பெரிய இலக்கியவாதி இருந்தார். அவரை பார்ப்பதற்காக அவருடைய மாமா கிராமத்திலிருந்து வந்து காத்திருந்தார். இந்த இலக்கியவாதி தன்னுடைய வேலையின் காரணமாக அவரை உட்கார வைத்துவிட்டு அறைக்குள் இருந்தவர் நண்பர் வந்த உடனே கிளம்பி போயிட்டார். மாமா உட்கார்ந்திருந்தார் உட்கார்ந்திருந்தார் இரவெல்லாம் இருந்தார். இந்த இலக்கியவாதி வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டார். மறுநாள் காலையில் தான் வீட்டுக்கு வருகிறார். வரும்போது மனைவியிடம் கேட்கிறார், என்ன ஆயிற்று மாமாவுக்குன்னு. உங்களை பார்க்கறதுக்காக ஊர்லேருந்து கிளம்பி வந்தாங்க, இரவெல்லாம் காத்திருந்தாங்க, நீங்கள் வரல, திரும்பி போயிட்டாங்க. அவர் மாமா எதுக்கு வந்தாருன்னு தெரியலையேங்கிறதுக்காக மாமாவை சந்திக்கலாம்னு நினைக்கிறாரு. அலுவல் பணி அவரால் முடியலை. ஒரு மாதத்துக்கு அப்புறம் கிராமத்திற்கு போகிறார். அவர் மாமாவை பார்க்க போகிறார். அந்த மாமா சொல்கிறார், மாமா மாமா இல்லை, ஆனால் உறவினர் சொல்கிறார், உங்களை பார்க்க வந்தார் இல்லையா, அதுதான் கடைசி நாள், மறுநாள் காலை அவர் எதிர்பாராமல் இறந்து போய்விட்டார் என்று. இப்போ இந்த எழுத்தாளருக்கு ஒரு பெரிய பதபதைப்பு, பதட்டம் என்னவென்றால், என்ன சொல்வதற்காக அவர் வந்தார், எதை பகிர்ந்து கொள்வதற்காக என்னிடம் தேடி வந்தார்? நான் என்ன தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டேன்? யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் கூட வசிக்கக்கூடிய மனைவியோடு, பிள்ளைகளோடு, பெற்றோர்களோடு நிறைய நேரங்களில் காது கொடுக்காமல் இருக்கும் போதெல்லாம் இதுதான் கடைசி என்று நினைத்தால் அப்படி இருப்பீர்களா? காது கொடுத்து கேளுங்கள். அவர்கள் சொல்ல விரும்புவதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய நாடகம். இதில் ஒவ்வொரு தருணமும் மிக முக்கியமான ஒன்று. அவருக்கு தோன்றுகிறது, அந்த மாமா கடைசியாக ஏதாவது ஒன்றை சொல்லி ஆறுதல் அடைய வந்திருக்கலாம் தானே, பகிர்ந்து கொள்ள வந்திருக்கலாம் தானே, என்னிடம் மட்டும்தானே அவர் தேடி வந்தார். நம்மை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள்தான் நம்மோடு பேசவும் பகிர்ந்து கொள்ளவும் விரும்புகிறார்கள். அவர்களை நாம் புறக்கணித்து விட்டு மௌனமாக டெலிவிஷன் பார்த்து கொண்டோ வேலையை செய்து கொண்டோ இருந்துவிட்டால் இந்த இழப்பை இன்னொரு முறை சரிப்படுத்தவே முடியாது. உங்கள் குழந்தைகளோடு, உங்கள் மனைவியோடு, உங்கள் பெற்றோர்களோடு நேரம் ஒதுக்குங்கள். அவர்களுடைய சுக துக்கங்களை பேசி பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் ஒரு நாள் நாங்கள் ஒரு மருத்துவமனைக்கு போயிருக்கும்போது அவர் ஒரு மருந்து சீட்டை வைத்து மருந்து வாங்கினார். என்ன மருந்து என்று கேட்டேன். என் மனைவியினுடைய மருந்து சீட்டு அது, மருந்து வாங்குகிறேன் என்றார். என்ன மருந்து, உங்கள் மனைவி எதற்காக மருந்து சாப்பிடுகிறார்கள்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கா சார், ஆனால் எதுக்குன்னு தெரில அப்படின்னாரு. இருபத்தைந்து வருடமாக அவருடைய மனைவி ஒரு மருந்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் எதற்கு சாப்பிடுகிறார் என்று தெரியாத ஒரு கணவர் இருந்தார் என்றால் அவர் அவர் இந்த வீட்டில் என்னதான் செய்கிறார்? அப்படி நாம் கூட இருப்பவர்களை புரிந்து கொள்ளாமல் உலகத்தை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இதற்குத்தான் டால்ஸ்டாய் ஒரு கதை சொன்னார். அவருடைய மிக புகழ்பெற்ற ஒரு கதை. டால்ஸ்டாய் ரஷ்ய இலக்கியத்தினுடைய ஒரு பெரிய ஆன்மா. அவர் ஒரு கதை சொன்னார். சின்ன கதை தான். ஒரு பெண், ஒரு வணிகருடைய மனைவி. அந்த வணிகர் வெளியூருக்கு போகிறார். போகும்போது அந்த மனைவி சொல்கிறா, ஒரு நாள் தாமதமாக போங்களேன், எனக்கு ஒரு கனவு வந்தது, அது என்னமோ சரியா இல்லை, நாளைக்கு போங்களேன்னு சொல்கிறா. வணிகர் சொல்கிறாரு, நீ வீட்டில் இருக்க, உனக்கு உலகம் என்ன தெரியும், நான் பல நாடுகள் சுற்றி பார்த்தவன், வணிகத்துக்கு கிளம்பும் போது தடை சொல்லாதே என்று. அந்த பெண் திரும்பவும் சொல்கிறாள், தவறாக எடுத்துக்கொள்ளாதீர்கள், எனக்கு ஒரு கனவு வந்தது, கனவில் நீங்கள் என் வீட்டு கதவை தட்டினீர்கள், கதவை திறந்தால் உங்கள் தலையெல்லாம் நரைத்து போய் வயதானவராக இருந்தீங்க, எனக்கு என்னமோ மனசு சரியில்லை, போகாதீங்கன்னு சொன்னான். இந்த வணிகர் கேட்கல, கிளம்பி போனார். அருகாமை நகரத்தில் வணிகம் பண்ணார், பணம் சம்பாதித்தார். ஒரு அறையில் தங்கி இருந்தார். அவரோடு இன்னொரு நண்பரும் தங்கி இருந்தார். இரண்டு பேரும் ஒரே அறையில் இருந்தார்கள். ஒரு இரவு அவர்கள் குடித்தார்கள், உறங்கினார்கள். காலையில் எழுந்து பார்த்தால் உடன் இருப்பவர் செத்து கிடக்கிறார். அவருடைய பணப்பையை காணோம். இப்போ எல்லோருக்கும் சந்தேகம் வருகிறது, இவர் ஒருவர் தானே அறையில் இருக்கிறார். இவரை போலீஸ் விசாரிக்கிறது, கைது செய்கிறது. சைபீரியாவில் இருக்கக்கூடிய தனிமை சிறைக்கு அனுப்புகிறார்கள். இருபத்தைந்து ஆண்டு கால சிறைவாசம். சிறைவாசத்தில் அவர் திருந்திக் கொள்கிறார், சேவை செய்ய ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் இந்த சிறைக்கு ஒரு கைதியை கொண்டு வருகிறார்கள். அந்த கைதி இந்த வயதான கிழவரை பார்த்து சொல்கிறாரு, ஐயா, நான் செய்த தப்புக்காக இன்றைக்கு பிடி இன்றைக்கு ஒரு தவறுக்காக பிடிபட்டிருக்கிறேன், பல தவறுகள் செய்திருக்கிறேன், அதுக்கெல்லாம் பிடிபட்டதே கிடையாது. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஒரு விடுதியில் ஒரு நண்பரை கொன்றுவிட்டு அவருடைய பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன், யாரோ அப்பாவி மாட்டிக்கிட்டான் என்று அவரிடமே சொல்கிறார். இப்போ அவருக்கு தோன்றுகிறது, இத்தனை வருடத்திற்கு அப்புறம் இந்த உண்மையை தெரிந்து என்னாக போகிறதுன்னு அவர் நான் தான்ப்பா அந்த ஆளுன்னு சொல்லவே இல்லை, அமைதியாக இருக்கிறார். முடிவில் என்ன நடந்தது? ஒரு நாள் முதுமையடைந்து அவரை விடுவிக்கிறார்கள். ஊர் தேடி வந்து கதவை தட்டும்போது அந்த மனைவி வயதானவளாக இருக்கிறாள். கதவை திறந்து அவர் சொல்கிறா, நான் சொன்ன நான் கண்ட கனவு பலித்ததா இல்லையா என்று. உடனே அவர் சொல்கிறாரு, கனவு பலித்ததா இல்லையா என்று தெரியாது, ஆனால் பெண்கள் சொல்லும் சொல்லுக்கு அர்த்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். எந்த பெண்ணும் காரணமில்லாமல் சொல்வதில்லை. இன்னொன்று, உடனிருப்பவர் உலகம் தெரியாதவர் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். உலகத்தை ஆண்கள் சுற்றி பார்க்கிறார்கள், பெண்கள் வீட்டில் இருந்து கொண்டே தெரிந்து விடுகிறார்கள். இரண்டும் அறிவுதான், வேறு வேறு வகைப்பட்ட அறிவு. ஒன்றை ஒன்றோடு ஒப்பிட்டு பார்த்து உலகம் அறியாதவர் என்று பெண்களை சொல்லக்கூடாது என்று புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு விலை கொடுக்க வேண்டியிருந்ததுன்னு சொன்னார். அப்போ கதை நம் வாழ்க்கையில் நம்மோடு வாழக்கூடிய மனைவியை, தாயை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறதா இல்லையா? அப்போ கதை படித்தால் வீணாகி போயிடுவோம், பிள்ளைங்களெல்லாம் கதை படிக்க வைக்கக்கூடாது, கதை படித்தா அந்த பிள்ளைங்க கெட்டு போயிடுவாங்கங்கிறோம். கதை படித்துத்தான் வாழ்க்கையினுடைய அறத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சமூகம் நாம். எல்லாவற்றையும் கதையாக்கி இருக்கிறோம். யாராவது ஒருவரை பார்த்து உங்கள் அப்பா யார், உங்கள் தாத்தா யாருன்னு சொன்னால் மறுநிமிடம் கதை தான் சொல்லுவோம். எங்கேருந்து வந்தார், எப்படி வந்தார், எதற்காக வந்தார் என்று. கதை நம் சமூகத்தினுடைய ஒரு சேகரம். யோசித்து பாருங்கள், முதுமை அடைய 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 நினைவுகள் மங்கிக் கொண்டே இருக்கிறது. நிறைய பேரை பார்க்கிறோம், எதிரே அவரை பார்த்தால் ஆள் தெரிகிறது, பேர் தெரியல. அவரை பார்த்து அவரிடம் கேட்க கூச்சமாக இருக்குது, உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு. ஆனால் ஆளை தெரிகிறது, சொற்கள் மறந்து கொண்டே போகிறது, நினைவு மறைந்து கொண்டே போகிறது. மறதி மனிதனுக்கு கிடைத்த பெரிய வரம், ஆனால் அதுதான் சாபம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நினைவுகள் அழிந்து கொண்டே போகும். ஒரு தனி மனிதன் தன்னுடைய நினைவுகளை பிள்ளைகளிடம் விட்டுவிடலாம், குடும்பத்திடம் விட்டுவிடலாம். ஆனால் இந்த சமூகம் தன்னுடைய நினைவுகளை எதில் சேகரிக்கும்? ஒருவன் வாழ்ந்ததற்கான அடையாளமாக நினைவுகளை எதில் விட்டு போவான் என்றால் அதுதான் கதை. நினைவுகளை சேமிப்பதற்கு எளிதான வழி இருக்கிறது, அதுதான் கதைகள். கதைகள் வெறுமனாக கதைகள் அல்ல, நாம் வாழ்ந்த அத்தனை நினைவுகளினுடைய சேகரம். அந்த சேகரத்தில் உண்மைகள் பொதிந்திருக்கிறது. வெறுமனாக படித்து கடந்து போய்விடக்கூடியதல்ல. ஒவ்வொரு கதையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் தெரியும், இதற்குள் ஒரு முத்து இருக்கிறது. இந்த முத்து அரியது. அதை நாம் உணர வேண்டும் என்றால் கதையை ஆழ்ந்து வாசிக்க வேண்டும். நான் உலகெங்கும் சுற்றி திரிந்து கதைகளை தேடி தேடி வாசித்திருக்கிறேன். அந்த வாசித்ததின் வழியாக நான் கற்றுக்கொண்ட உண்மை, கதை நம்மை மேம்படுத்தும் என்பதுதான். ஒரே ஒரு கதையை இறுதியாக சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். சின்ன கதை.
ஒரு கடலில் ஒரு பெரிய மீன் இருக்கிறது, ஒரு சுறா மீன் போல வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொன்று ஒரு சின்ன மீன் இருக்கிறது, ஒரு குஞ்சு மீன். இந்த பெரிய மீன் தன்னுடைய அகலமான வாயை திறந்து கொண்டு சின்ன மீனை தின்பதற்காக துரத்திக்கிட்டே இருக்கு. பயந்து பயந்து ஓடுகிறது சின்ன மீன். ஆனால் பெரிய மீன் விடாமல் துரத்தி அதை சாப்பிட பார்க்குது. அப்போல்லாம் அந்த சின்ன மீனுக்கு கவலை, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையா, இவ்வளவு பெரிய கடல், இவ்வளவு பெரிய தூரம், ஆனால் என்னை ஏன் ஒரு பெரிய மீன் கொல்ல பார்க்கிறதே என்று அதுக்கு பயம். திரும்பி பார்த்தால் சாப்பிட்டு விடுமே, ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் நின்று திரும்பி பெரிய மீனை பார்த்து சின்ன மீன் சொல்லுது, ஏன் என்னை போய் துரத்துற, உனக்கு சாப்பிடுவதற்கு எவ்வளவோ இருக்கு இல்லையா அப்படின்னு உடனே பெரிய மீன் சிரிச்சுக்கிட்டே சா சொல்லுது, அப்போ வேண்டாம், நீ உன் வாயை திறந்து என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுது. சின்ன மீனால் முடியல, அது திகைப்போட பார்க்கிறது. ஆனால் மௌனமாக அது கண்ணை மூடிக்கொண்டு பெரிய மீனுடைய வாய்க்குள்ளேயே போய் தன்னுடைய கதையை முடித்திருது. இந்த கதையை நான் என்னுடைய சிறு வயதில் படித்தேன். இன்றைக்கும் தோன்றுகிறது, எழுத்தாளர்களுடைய பணி என்னவென்றால், இந்த சின்ன மீன் பெரிய மீனை தின்னும் தின்று தீரும் என்று நம்புகிறவர்கள் தான் எழுத்தாளர்கள். ஒரு நாள் பெரிய மீனை குட்டி மீன் வாயால் முழுங்கிவிட முடியும். எப்படி முழுங்கும்னு கேட்காதீங்க. ஆனால் யாரெல்லாம் அந்த சின்ன மீனுக்காக பரிந்து பேசுகிறோமோ, யாரெல்லாம் அந்த சின்ன மீனுடைய துயரத்தை வருத்தத்தை புரிந்து கொள்கிறோமோ, அவர்கள்தான் கதையினுடைய வாசகர்கள், அவர்கள்தான் எழுத்தாளர்கள். இந்த மீனாக நீங்களும் இருக்கலாம், நானும் இருக்கலாம், நம் சமூகமும் இருக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.